வணக்கம், உங்கள் Johini TV சமையல் நேரம். இன்றைக்கி கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். கருணைக்கிழங்கு நல்லா காஞ்ச பழைய கிழங்கா வாங்கி, கொஞ்சம் குண்டு கிழங்கா வாங்கி அதை முந்தன் நாளே அவிய போட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே சட்டிலேயே வச்சிடாதீங்க, சொது சொதுன்னு ஆயிரும். ஒரு 2 விசில் மட்டும் போட்டு அவிச்சு எடுத்துருங்க. ஏன்னா குழம்பு வேக வைக்கும்போது அதுவும் சேர்ந்து வெந்துடும். அதை நல்லா இப்படி கட் பண்ணுற அளவுக்கு அவிய வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. 2 சில் ஒரு 50 கிராம் தேங்காய் எடுத்து ஒரு 7 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். இது முதல்ல தாளிச்சிக்கலாம். வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதை சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு எப்பவுமே தாளிக்கும்போது வெந்தயம் கடுகு பொரிஞ்ச பிறகு திரும்ப போடுங்க. அப்போந்தான் வெந்தயம் கருகாமல் இருக்கும். வெந்தயம் கருகாட்டினா தான் அந்த கசப்பு டேஸ்ட் இருக்காது. அந்த வெந்தயம் இருந்தால் தான் புளிக்குழம்பே ஒரு தூக்கலான டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 2 வெள்ளைப்பூடு அது கூட சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு சேர்த்தா அது உடம்புக்கும் நல்லது, குழம்புக்கும் நல்லா வாசமாக இருக்கும். புளிக்குழம்புங்கும் போது இதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும். சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வதங்கி முடித்த உடனே தக்காளியை போட்டு அது கூட உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் ஒரு குழு குழுப்பான கிரேவி கிடைக்கும். பாருங்க, தக்காளி நல்லா பழமாக நல்லா 2 பெரிய தக்காளியாக போடணும். அப்போ தான் கருணைக்கிழங்கு புளிக்குழம்போட அந்த கருணைக்கிழங்குல உள்ள கருணை இல்லாத ஒரு டேஸ்ட் நம்மளுக்கு இருக்காது. இல்லைன்னா கருணைக்கிழங்கு சொனச்சி கிடக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். புளிக்குழம்புக்கு இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி கிடச்சிட்டு. எப்பவுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெயும் தண்ணியும் தான் மனுஷனை வளர்க்கும். எண்ணெய் சுத்தமான மிந்தியெல்லாம் செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்துச்சு. அப்படி கிடச்சா ரொம்ப நல்லது. இல்லைன்னா கொலஸ்ட்ரால் தான் இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த குழு குழுப்பான கிரேவி கிடைக்கும். இல்லைன்னா கிரேவி உங்களுக்கு சட்டியோடையே அப்படி காஞ்ச மாதிரி இருக்கும். குழு குழுப்பான கிரேவி கிடைச்சா மட்டும்தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கி ஒரு குழு குழுப்பாக வந்துட்டு பார்த்தாலே தெரியும். இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வு சிம்மில் தான் வச்சுருக்கணும். இப்போ ஒரு 2 கொட்டை புளி மட்டும் போட்டு ஊற போட்டிருந்தேன். அதை மட்டும் நம்ம நல்லா கொட்டையை இருத்துட்டு புளியை குழம்புக்கு தேவையான ஒரு 2 கிளாஸ் தண்ணியை ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
புளி வந்து கம்மியாக போட்டோம்னா தக்காளி கூட ஒன்று போட்டுக்கலாம். இல்லைன்னா தக்காளி கம்மியாகுதுன்னா புளியை லைட்டாக கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ புளி கரைசல் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இந்த கிரேவி கூட இந்த புளி கரைசலை ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. இப்போ இந்த தேங்காய் வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், தேங்காய் ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. கலக்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கணும். உங்கள்கிட்ட வந்து ஆச்சி குழம்பு மசாலா இருந்தால் அதில் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் அரைச்ச மசாலா இருந்தாலும் அதில் சேர்த்துக்கோங்க. வீட்டில் மசாலா இருந்தால் உங்கள் உரப்பு காரத்தன்மைக்கு ஏற்ப எப்பவுமே எவ்வளோ சேர்ப்பீங்களோ அப்படி சேர்த்துக்கோங்க. ஆச்சி குழம்பு மசாலா இருந்தால் 4 ஸ்பூன் கண்டிப்பாக சேருங்க. அப்போ தான் குழம்பு குழு குழுப்பாகவும் உரைப்பு எல்லாம் கரெக்டாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த ஸ்பூனுங்கிறதுனால நான் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம், இருந்தாலும் அது வதங்கி முடித்து குழம்பா கூட்டும்போது உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்காது. மசாலாவை நல்லா கரைச்சி விட்டாச்சு. உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போடத்தான் செய்யணும். உப்பு போட்டாச்சு. நல்லா கொஞ்சம் தீயை கூட்டி வச்சு கொதிக்க வச்சு விட்ருங்க. குழம்பு கொதித்த உடனே நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அப்படி பீஸ் பீஸாக இந்த கருணைக்கிழங்கு உள்ளே போட்டுடலாம். முந்தின நாளே அவிக்க முடியாதவங்க காலையிலையும் அவிச்சுக்கலாம். இருந்தாலும் முந்தின நாள் அவிக்கும்போது அந்த உங்களுக்கு சொனைப்பு இருக்காது. இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க கருணைக்கிழங்க இது உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா குழம்பு நல்லா கொதித்த உடனே இந்த கருணைக்கிழங்கை சேருங்க. அப்போ தான் ஒரு குழு குழுன்னு சொல்லி கருணைக்கிழங்கு வந்து கரைஞ்சிராது. கொதித்த உடனே சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு உங்களுக்கு குழம்பு நிறைய தேவைன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை கட்டியாக வச்சு எங்களுக்கு விரவி சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. கட்டியாக இருக்கும்போது தான் புளிக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சைடிஷ்க்கு மல்லி துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லிச்செடி இல்லைன்னா மல்லித்தழை துவையல் அது இல்லை முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை உடம்புக்கும் நல்லது, ரெண்டாவது இதுக்கு சைடிஷ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சுட்டா சிம்மிலே வச்சு இன்னும் மூடி வச்சிட வேண்டியதான். உப்பு சரி பார்த்துட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் நான்.